பெண்கள் எல்லாருமே காமனா ஃபேஸ் பண்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா குழந்தையின்மை தான். எதுக்காக தான் அவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிற விஷயமே தெரியல. ரெண்டு பேருமே ஹெல்த்தா இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா அவங்களுக்கு குழந்தை வந்து தள்ளி போடுது.
இப்போ infertility னா என்ன, குழந்தையின்மைனா என்ன அப்படின்னா, திருமணமான ஒரு ஆணும் பெண்ணும் அவங்க வந்து நல்ல கூடி இருந்துட்டு ஒரு வருஷம் ஹெல்த்தியான லைஃபாக இருந்துட்டு அவங்களுக்கு குழந்தை கிடைக்கல, அதாவது ஒரு மேக்ஸிமம் 1 or 2 years வரைக்கும் அவங்களுக்கு வந்து குழந்தை கிடைக்கல அப்படின்னா தான் வந்து குழந்தையின்மை அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 இயர்ஸ்க்கு மேலே. இப்போ 35 இயர்ஸ்க்குள்ளே இருக்காங்க அப்படின்னா கூட அது வந்து பிரச்சனை இல்லை. 35 இயர்ஸ் தாண்டிருச்சு, லேட்டாக தான் மேரேஜ் பண்ணியிருக்கேன், பட் ஆனாலும் எங்களுக்கு கல்யாணம் ஆகி 2 இயர்ஸ் வரைக்கும் குழந்தை இல்லை அப்படின்னா தான் அது வந்து குழந்தையின்மை. இந்த லிமிட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதை விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு 25 இயர்ஸில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலர் இன்னும் இயர்லியராக 23ல் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஒரு 20 to 30 இயர்ஸ்க்குள்ளே கல்யாணம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க கேட்கலாம், என்ன விசேஷம் இல்லையா, என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. விசேஷம் இருக்கா விசேஷம் இருக்கா, இந்த மாதிரி வந்து ஒரு சிலரோட அழுத்தங்களால் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ இருக்க ஐவிஎஃப் சென்டர்ஸை நோக்கி போகிறாங்க. ஃபஸ்ட்டு குழந்தைய கல்யாணம் ஆனவுடனே எனக்கு வந்துட்டு இன்னும் வந்துட்டு எனக்கு பீரியட்ஸ் வந்துட்டே இருக்கே, என்ன பண்ணுறது, எனக்கு வந்துட்டு மிஸ்டு பீரியட்ஸ் இல்லையே, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு ஒரு டென்ஷன், அந்த பதட்டத்திலே அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்கேரேஜஸ் கூட நிறைய ஆகுது அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த விஷயத்தை வந்து பப்ளிக் வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது குழந்தையின்மை அப்படின்றது வந்து எந்த ஏஜ் குரூப்பில் அவங்க இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 35 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்து அவங்க ஐவிஎஃப் சென்டர்ஸை வந்து அணுகுனா போதும்.
அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் Shreevarma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.